Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குது இதுக்கு முன்னால அப்படிங்கிற அந்த ரேரான இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து நம்ம டெய்லி கண்டென்ட்டா வந்து உங்களுக்கு வீடியோ மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அட கோலிவுட்ல இதெல்லாம் நடந்திருக்குது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு கூட சொல்லி சிலர் இருப்பீங்க. அப்படியா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இதெல்லாம் நடந்திருக்குதா, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்கிற சிலரும் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலருக்காகத்தான் இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா டெய்லி அந்த கண்டென்ட்ஸை வீடியோ மூலமா நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் இன்ஃபர்மேஷன் இதுல நம்ம யாரை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க போறோம். சண்முக சுந்தரம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பழம்பெரும் நடிகர். இப்போ அவங்க உயிரோடு இல்லை. அவங்களுடைய எண்பதாவது வயதுல வந்து அவங்க காலமாயிருந்தாங்க. அவங்களுடைய கடைசி திரைப்படம் வந்து சிம்பு கூட நடிச்சிருந்தாங்க. இவங்க வந்து கும்பகோணத்துல இருந்து நாடகங்கள் நடிக்கணுங்கிறதுக்காக சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. நாடகங்கள் நடிச்ச இவங்களோட நடிப்பு திறமையை பார்த்து ரொம்ப ஈர்க்கப்பட்ட சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் வந்து அவங்களுக்கு வந்து தன்னுடைய படங்கள்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட தமிழ் சினிமால வந்து இவங்க ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் சிவாஜி கூட அவங்க நடிச்ச ரத்த திலகம், கர்ணன் படங்கள்ல வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் சொல்லப்பட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல பேரும் கிடைச்சது. ஆனா இதை தாண்டி இதயக்கனி எம்ஜிஆர் படத்துல வந்து அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு படம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் கொடுத்து மிகப்பெரிய ரெக்கார்டு ஹோல்டரா இருந்த இருக்கிற அந்த கரகாட்டக்காரன் திரைப்படத்துல வந்து இவங்க ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துடைய ஹீரோயின் கனகாவுடைய அப்பாவா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா அம்மா காமாட்சி, வெளியூர் ஆட்டக்காரங்களை உள்ளூர் ஆட்டக்காரங்க மதிக்கிறது அம்மா மதிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல டயலாக். அவங்களுக்கு வந்து கனகாக்கு வந்து அவங்களுக்கு அந்த வருஷம் திருவிழால வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு சான்ஸ் கிடைக்காட்டிலும் நம்ம பிளசண்டா இருக்கணுங்கிற மாதிரி அட்வைஸ் சொல்ற மாதிரி சீன் வச்சிருக்கு. அந்த நேரத்துல அந்த டைலாக் பேசுவாங்க. நீங்க நிறைய பேர் இந்த படத்தை கரகாட்டக்காரன் படம் பார்த்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். அவங்க வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய எண்பது வயதுல மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க சண்முக சுந்தரம். நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு ஆக்டரா மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட். அதோடு மட்டும் இல்லாம நல்ல பாடகரும் கூட. நிறைய பேருக்கு அவங்க டப்பிங் கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய இன்னொரு ஒரு பாசிட்டிவ் நோட் என்ன பார்த்தோம் அப்படின்னா நாடகத்துறைக்காக வந்தவங்க அவங்களுடைய தனித்திறமை மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள கஷ்டப்பட்டு நுழைஞ்சி இருநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிறாங்க. அவங்க நடித்த கடைசி திரைப்படம் வந்து சிம்பு கூட நடித்த அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். சண்முக சுந்தரம் அவர்களுடைய கடைசி திரைப்படமா எது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிக் ரவிச்சந்திரன். இப்ப ajith குமாரை வச்சு குட் பேட் அக்லி படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா, அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் சிம்பு ஹீரோவா வச்சு எடுத்த படமான ட்ரிபிள் ஏ படத்துல தான் அவங்க கடைசியா நடிச்சிருந்தாங்க. தன்னுடைய எண்பதாவது வயதுல அவங்க காலமா இருந்தாங்க. ஒரு நடிகராக மட்டும் இல்லாம, வில்லன் நடிகராக மட்டும் இல்லாம, குணச்சித்திர கேரக்டராக மட்டும் இல்லாம இருந்த சண்முக சுந்தரம் வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட், ஒரு பாடகர் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம் மூலமா நம்ம சேனல் வியூவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அதை வந்து தினசரி நம்ம உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா கொடுத்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ அப்படிங்கிற ப்ரோக்ராமுக்கான கண்டென்ட்டை நாம உங்களுக்கு கொடுத்துட்டோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.